இந்த வீடியோல ஸ்ரீ பத்மநாபசாமி கோவிலோட மிக ரகசியமான G மற்றும் H என அழைக்கப்பட்ட அறைகள்ல உண்மையில என்ன இருந்துச்சுன்னு நாம் பார்க்க போறோம். அதோட ஏ அறையில கிடைச்ச 1,00,000 கோடி ரூபாய் மதிப்புள்ள முக்கியமான நகைகளோட முழு விபரங்களையும் இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். ஸ்கிப் பண்ணாம பாருங்க. 2011இல் நீதிமன்ற உத்தரவின் பேரில் இந்த கோவிலில் ஆய்வு தொடங்கப்பட்டது. அதுக்கு பிறகு 2014இல் G மற்றும் H என அழைக்கப்பட்ட ரகசிய பகுதிகள் நீதிமன்ற கண்காணிப்பில் திறந்து ஆய்வு செய்யப்பட்டது. அந்த ஆய்வுல கோவிலோட பூஜைக்காக பயன்படுத்தப்பட்ட பிரம்மாண்டமான வெள்ளி பாத்திரங்கள், சுவாமி கவசங்கள், இந்த பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டது. ஆனா உலகத்தையே அதிர வச்சது ஏ அறை. 18 அடி நீளமுள்ள தங்கச் சங்கிலி, 4 அடி உயரமுள்ள சுத்த தங்க மகாவிஷ்ணு சிலை, கிலோ கணக்கில் வைரங்கள், மாணிக்கங்கள், நவரத்தின பதிக்கப்பட்ட மாலைகள், கணக்கே போட முடியாத அளவுக்கு பொக்கிஷங்கள். இந்த நகைகள் எங்கிருந்து வந்தது? யார் சேர்த்தது? இந்த கோவில் எப்படி உருவானது? இந்த எல்லா உண்மைகளையும் நீங்க முழுசா தெரிஞ்சுக்கணும்னா இப்போவே வீடியோ கீழே இருக்கிற பிளே பட்டனை தொட்டு முழு வீடியோவை பாருங்க.